Hi friends, welcome to our channel Kalam Viewers. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா TNUSRB SI important பார்த்தீங்கன்னா என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலபஸ், எஸ்ஐக்கு என்ன சிலபஸ் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே, இந்த சிலபஸ் கீழே எந்தெந்த டிபார்ட்மெண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலுகா எஸ்ஐ, ஆயுதப்படை, அதே மாதிரி தமிழ்நாடு சிறப்பு காவல்படை மற்றும் தீயணைப்பு மீட்பு பணித்துறை, இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே எக்ஸாமை வச்சு நம்ம எஸ்ஐ எடுக்கிறாங்க. ஓகே, டிஎன்யூஎஸ்ஆர்பிலேருந்து எஸ்ஐ ஜாப்புக்கு எடுக்கிறாங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த டீட்டெயில்ஸ் எப்படி நம்ம பார்க்கணும், அதே மாதிரி சிலபஸ் என்ன, எந்த மாதிரி நம்ம படிக்கணும், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம நம்ம சிலபஸில் ரொம்ப முக்கியமானது எப்படின்னு பாருங்கள். எஸ்ஐ சிலபஸில் ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ், ஜிகே, இந்த ரெண்டு பார்ட்டாக படிச்சிருக்காங்க. தமிழ் மற்றும் ஜிகேவாக இரண்டு பகுதிகளாக பார்த்தீங்கன்னா இந்த டி எஸ்ஐ சிலபஸை பிரிச்சிருக்காங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு தமிழ். தமிழை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் இடம்பெறும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள் தமிழ். ஓகே, எப்படின்னு பாருங்கள், எஸ்ஐ சிலபஸை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. எப்படின்னு பாருங்கள், தமிழும் ஜிகேவும் பிரிச்சிருக்காங்க. ஓகே, இந்த ஜிகேல பார்த்தீங்கன்னா சைக்காலஜின்னு ஒன்று ஆட் ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சி இந்த ஜிகேல பார்த்தீங்கன்னா சைக்காலஜி அப்படின்னு ஒன்று ஆட் ஆகும். அதை நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். ஓகே, இந்த தமிழை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு கேள்விகள் இடம்பெறும். மொத்தம் பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள், தமிழில் நூறு கேள்விகள் இடம்பெறும். ஒவ்வொரு கேள்விக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண், அதாவது ஒரு மார்க், ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கு. ஓகே, மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த நூறு கேள்விகள் ஒரு மார்க் பார்த்தீங்கன்னா அப்போனா நூறு மார்க்கு. ஓகே, நமக்கு தேவைப்படுற மார்க் எவ்வளவு, இந்த தமிழை பொறுத்தளவுக்கு நமக்கு தேவையான மார்க் எவ்வளவு அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். தமிழ் நமக்கு தேவையான மார்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது மதிப்பு, நாற்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தால் போதும். எப்படின்னா தமிழை பொறுத்தளவுக்கு நமக்கு நாற்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தால் போதும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் நாற்பது பர்சன்டேஜ்னா நாற்பது மார்க்கு. தமிழை பொறுத்தளவுக்கு நமக்கு நாற்பது மார்க் இருந்தால் போதும். எப்படி என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் பார்த்தீங்கன்னா படித்தா போதும். எப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கில் தமிழில் சிக்ஸ்த்து டு டென்த்து வரையும் இருக்க ஸ்கூல் புக்கை படித்தா போதும். ஓகே, இப்போ நான் நாற்பது மார்க் தான் எடுக்கணும். நாற்பது மார்க்கில் சிக்ஸ்த்து டு டென்த்து வரையும் எதுக்கு போல படிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கலாம். எப்படின்னு பாருங்கள், சிக்ஸ்த்து டு டென்த்து வரையும் நான் படித்து நாற்பது மார்க் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து வரையும் நான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. எப்படின்னு பாருங்கள், நான் டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் TNPSC படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருந்தா ஓகே. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டுவெல்த்தே நான் படிச்சிருக்கேன், லெவன்த் டுவெல்த்தே படிச்சிருக்கேன், நான் சிக்ஸ்த் டு டென்த் வரையும் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி படித்தாலும் ஓகே தான். ஆனால் நமக்கு தேவையான மார்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது மதிப்பெண் தான். ஓகே, இந்த நாற்பது மதிப்பெண் பார்த்தீங்கன்னா நமக்கு மெரிட் லிஸ்ட்டில் ஆட் ஆகாது. எப்படின்னு பாருங்கள், லாஸ்ட்டு எக்ஸாம் முடிச்சோன்னே கட் ஆஃப் வரும். அந்த கட் ஆஃபில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்ன்றது பார்த்தீங்கன்னா ஆட் ஆகாது. எப்படின்னா ஜிகேல செகண்ட் பார்ட்டில் இருக்க அந்த இது மட்டும் தான் ஆட் ஆகும். எப்படின்னு பாருங்கள், செகண்ட் பார்ட் ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம தமிழ் மட்டும் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு செகண்ட் பார்ட்டில் இருக்க ஜிகேல இருக்க மார்க் மட்டும் தான் ஆட் ஆகும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க கட் ஆஃபில். இப்போ நம்ம தமிழை வந்தாலும் தமிழில் நூறு கொஸ்டின் கேட்பாங்க, நூறு மார்க்கு, அப்புறம் நூறு மார்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா நாற்பது மதிப்பெண்கள் மட்டும் போதும். அப்புறம் நாற்பது கொஸ்டின் மட்டும் எடுத்தால் போதும். இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் டு டென்த்து வரையும் பார்த்தீங்கன்னா படிச்சு படிக்கணும்னு சொல்லியிருந்தேன். லெவன்த்துலேருந்து லெவன்த்து டுவெல்த்துலேருந்து கேட்பாங்க. அது வந்து பத்து கொஸ்டின் கேட்பாங்கன்னு வச்சுக்கலாம். பத்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா படிக்கணும், நம்ம அவ்வளோ அவ்வளோ படிக்கணும் அவசியம் இல்லை. பத்து கொஸ்டின் அடிக்கிறதுக்காக நம்ம அவ்வளோ படிக்கணும் அவசியம் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் டு டென்த்து வரையும் பார்த்துக்குங்க. சிக்ஸ்த் டு டென்த்து வரையும் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அதிகம்தான். அதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு ஸ்டாண்டர்ட், அதாவது மூணு ஸ்டாண்டர்ட் அல்லது ஃபுல்லாக படித்தாலும் ஓகே தான். எப்படி படித்தாலும் சிக்ஸ்த் டு டென்த்துக்குள்ளே மட்டும் ஒரு மூணு ஸ்டாண்டர்ட் நாலு ஸ்டாண்டர்ட் மட்டும் உங்களுக்கு பிடிச்ச ஸ்டாண்டர்ட் வந்து படிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தாலும். தமிழ் மொழி தேர்வு பார்த்தீங்கன்னா தகுதி தேர்வு, அதாவது எலிஜிபிலிட்டிஸ் தான். இது பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் ஓப்பன் கோட்டாவுக்கும் ரெண்டுக்கும் சேமான நடக்கும். எப்படின்னு பாருங்கள், டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் இந்த ஓப்பன் கோட்டாவுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் பார்த்தீங்கன்னா ஒரே கொஸ்டின் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, பொது மற்றும் இருபது சதவீதம் சார்ந்த துறை சார்ந்த விண்ணப்பதாரர்களுக்கும் பொதுவான தேர்வு, அதாவது டிபார்ட்மெண்ட் கோட்டா மற்றும் ஓப்பன் கோட்டா ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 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 எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நடைபெறும். ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ்ன்றது ரெண்டு பேரும் எடுத்தே ஆகணும். ஓகே, அடுத்து பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான பாடத்திட்டம். பாடத்திட்டம் என்ன கொடுத்துருக்காங்க? பத்தாம் வகுப்பு வரை கற்பிக்கப்படும் தமிழ் பாட நூலிலிருந்து அடிப்படை அறிவை சோதிக்கும் வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டென்த்து வரையும் படிக்கணும், சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் படிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெவன்த்து டுவெல்த்துலேருந்து கேள்விகள் வரும், ஆனால் பத்து கொஸ்டின் தான் வரும், அது நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்ற இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் படிச்சு படிச்சுங்க. அதில் குறிப்பிட்ட ஸ்டாண்டர்ட் சூஸ் பண்ணி படிங்க. ஒரு சிக்ஸ்த்து எடுக்கிறீங்கன்னா சிக்ஸ்த்து ஃபுல்லாக படிங்க. எப்படின்னா சிக்ஸ்த்து கொஞ்சம் செவன்த்து கொஞ்சம் அப்படி படிக்காதீங்க. சிக்ஸ்த்து எடுத்தால் சிக்ஸ்த்து ஃபுல்லாக படிங்க. எயித்து படிக்கிறீங்கன்னா எயித்து ஃபுல்லாக படிங்க. டென்த்து படிக்கிறீங்கன்னா டென்த்து ஃபுல்லாக படிங்க. இதில் கொஞ்சம் இது கொஞ்சம் அப்படி படிக்காதீங்க, அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நாற்பது கொஸ்டின்ஸ் அடிக்கணும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நாற்பது கொஸ்டின் அடித்தா மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அடுத்து ஜிகேவே திருத்துவாங்க, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சிலபஸ்ன்னு பார்த்தாலும் தமிழ். தமிழில் பார்த்தீங்கன்னா இலக்கணம் ஃபஸ்ட்டு. இலக்கணம் பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ கொடுத்துருக்காங்க. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், தொகு பொது இலக்கணம். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஸ்கூல் புக் படிக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்கள் இலக்கணம், இந்த பொருள் இலக்கணம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பார்த்துக்குங்க. ஓகே, அடுத்து பார்ட் பகுதி ஆன் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இலக்கியம். இலக்கியம் பார்த்தீங்கன்னா திருக்குறள், தொல்காப்பியம் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா புதுக்கவிதை, மொழி மொழிபெயர்ப்பு நூல்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்க்ளூட் ஆயிரும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எந்தெந்த ஸ்டாண்டர்ட் படிக்கணுமோ அந்தந்த ஸ்டாண்டர்ட் மட்டும் படிச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்ட் இ. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எப்படின்னா அந்த அந்த கால அறிஞர்கள் வந்து இப்போ வரைக்கும் இப்போ புதுக்கவிதை புது அறிஞர்கள் வரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேட்பாங்க. இப்போ நா முத்துக்குமார் அந்த மா அந்த அளவுக்கு இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த அறிஞர்கள் இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு கேட்பாங்க. அப்புறம் வந்து பா பாரதியாருக்கு முன்னாடி இருந்து ஆரம்பித்து இப்போ வரையும் எந்தெந்த அறிஞர்கள் இருக்காங்க எல்லாமே கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பார்ட் பி, அதாவது ஜிகேக்கு வந்துடலாம். ஜிகே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கொஸ்டின்ஸ், சாரி எண்பது கொஸ்டின்ஸ் வரும். ஜிகே பொறுத்தளவுக்கு எண்பது கொஸ்டின்ஸ் வரும். நான் சைக்காலஜி சொல்லல, ஜிகே மட்டும் பார்த்தீங்கன்னா எண்பது கொஸ்டின்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஜிகே எண்பது கொஸ்டின்ஸ். நான் ஆல்ரெடி தமிழில் என்ன சொன்னேன், நூறு கொஸ்டின்ஸ் வரும்னு சொல்லியிருந்தேன். ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஜிகேவை எடுத்த எடுத்தால் பார்த்தீங்கன்னா மொத்தம் எண்பது கொஸ்டின் ஜிகேல வரும். சைக்காலஜியில் பார்த்தீங்கன்னா அறுபது கொஸ்டின்ஸ் வரும். சைக்காலஜி அறுபது கொஸ்டின்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொதறிவு பார்த்தீங்கன்னா எண்பது கொஸ்டின்ஸ், உளவியல் பார்த்தீங்கன்னா சைக்காலஜி பார்த்தீங்கன்னா அறுபது கொஸ்டின்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அரை மார்க் தான், ஆஃப் மார்க் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆஃப் மார்க் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பொதறிவு பார்த்தீங்கன்னா எண்பது கொஸ்டின்ஸு நாற்பது மார்க்கு. இந்த சைக்காலஜி பார்த்தீங்கன்னா அறுபது கொஸ்டின்ஸ் வரும், முப்பது மார்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபது மதிப்பெண்கள். ஜிகேவும் உள்ள சைக்காலஜியும் சேர்த்து பார்த்தீங்கன்னா எழுபது மதிப்பெண்கள். இந்த எழுபது மார்க் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் மெரிட் லிஸ்ட்டில் வரும். அதாவது கட் ஆஃப் கேட்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எழுபதுக்கு அறுபது மார்க்கு, எழுபதுக்கு அறுபத்தஞ்சு மார்க்கு அப்படின்றது வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் நடக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் நடக்கும். எப்படின்னு பாருங்கள், ஒரு ரெண்டரை மணி நேரம் நடக்கும், ஞாபகம் வச்சுங்க. எழுபது மதிப்பெண்கள், எழுபது மொத்தம் நூற்றி நாற்பது கொஸ்டின்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு மதிப்பெண்கள் பெற்றிருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இருபது மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் மட்டுமே பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மதிப்பெண்களாக பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின் அடிச்சிருக்கணும். அது மட்டும் ஞாபகம் வச்சு, அது நம்மளுக்கு தேவையில்லை, ஐம்பது கொஸ்டின் அடிச்சிருக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜிகேல எண்பது கொஸ்டின்ஸ், உளவியலில் பார்த்தீங்கன்னா சைக்காலஜி அறுபது கொஸ்டின்ஸ், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆஃப் மார்க்னால பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபது மார்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் ஆஃப் வருவீங்க. ஓகே, அடுத்து என்ன சிலபஸ் அப்படின்னு பார்த்தரலாம். ஓகே, சிலபஸ் என்னென்னு பார்த்தரலாம். பொது அறிவு ஜிகேல என்ன சிலபஸ் அப்படின்னு பார்த்தரலாம். ஜிகேல பார்த்தீங்கன்னா இங்கே மேலே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒன்று கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு சிறப்பு படிப்பும் இல்லாமல் நன்கு படித்த ஒருவரிடமிருந்து எதிர்பார்க்கப்படும் தலைப்பை பற்றி பொதுவான புரிதல். எப்படின்னுங்க, பொதுவான புரிதல், ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க, அதோட பொதுவான புரிதல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து ஒரு இப்போ ஊட்டச்சத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊட்டச்சத்து அப்படின்றதுக்கான பேசிக் நாலேஜ் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெப்த்தாக கேட்க மாட்டோம், பேசிக் நாலேஜ் இருந்தால் போதும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு டாப்பிக்கும் அது மாதிரி தான். இப்போ சிந்து சமவெளி நாகரிகமா அதோட அதோட பேசிக் நாலேஜ் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, அதாவது பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கணும் ஒவ்வொரு டாப்பிக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, பொது அறிவியல். பொது அறிவியல் என்ன கொடுத்துருக்காங்க, பொது அறிவியலா சயின்ஸ், சென்ட்ரல் சயின்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் த்ரூ, அதாவது நான் ஜென்ரல் சயின்ஸை மட்டும் சொல்ல, மொத்தம் இந்த ஜிகே பார்ட்லேயே நம்ம என்னென்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் த்ரூ டென்த்து வரையும் இருக்க ஸ்கூல் புக் தான் படிக்கணும். எப்படி பாருங்கள், சிக்ஸ்த் த்ரூ டென்த்து வரையும் இருக்க ஸ்கூல் புக்கில் சயின்ஸும் சோசியல் சயின்ஸ் மட்டும் படித்தா போதும். சயின்ஸு சோசியல் சயின்ஸ் மட்டும் படித்தா போதும், ஞாபகம் வச்சுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா பொது அறிவியல் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டாபிக் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இந்த இயக்கம், அதேமாதிரி காரங்கள், அமிலங்கள், உப்புகள் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து படிச்சுக்கலாம். சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் இருக்க ஸ்கூல் புக்கு தான் சயின்ஸ் அண்ட் சோசியல். நீங்கள் ஜிகே படிக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வைஸ் படிக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதனால் சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் பார்த்தீங்கன்னா பேசிக் நாலேஜ் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா சிக்ஸ்த்து செவன்த்லேயே பார்த்தீங்கன்னா பேசிக் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. நம்ம டாபிக்ஸ்லாம் இருக்குது, முக்கால்வாசி டாபிக்ஸ் பார்த்தீங்கன்னா பேசிக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு செவன்த்லேயே பார்த்தீங்கன்னா கவர் ஆகிடும். அதுக்கடுத்து அடுத்தடுத்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா ப்ரீஃபாக இருக்கும், அதாவது டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாண்டர்ட் வைஸ் இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டு சயின்ஸு சோசியல் ரெண்டுமே கவர் கவர் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து வாங்க. அதாவது இப்போ இந்த ஹிஸ் ஹிஸ்ட்ரிக்குள்ளே வர்றப்ப பார்த்தீங்கன்னா இப்போ சிந்து சமவெளி நாகரிகமா அதேமாதிரி அதில் இருந்து பார்த்தீங்கன்னா நவீன இந்தியா வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய வரலாற்று நிகழ்வுகள், அதேமாதிரி உலக வரலாற்றின் முக்கிய நிகழ்வுகள் அதான் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்துலேருந்து இப்போ வரையும் என்ன நடக்குது, மாடர்ன் இந்தியா வரையும் பார்த்தீங்கன்னா என்னென்ன நடந்துச்சு அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா முக்கிய நிகழ்வுகள், முக்கிய தேதிகள் அப்படின்றது முக்கியமாக படிச்சிருக்கணும். ஓகே, இதில் சிந்து சமவெளியிலேருந்து இப்போ வரையும் மாடர்ன் இந்தியாவில் வரையும் இப்போ என்னென்ன முக்கியமான டீட்டெயில்ஸ் அப்படின்றதான். இப்போ சிந்து சமவெளி, டெல்லி சுல்தான்கள், அதே மாதிரி முகலாயர்கள், அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக்ஸ், அதாவது நம்ம குறிப்பிட்ட டாபிக்ஸ் இருக்கும். அந்த டாபிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சிக்ஸ்த்து செவன்த்தில் இருக்கும், அதே மாதிரி சிக்ஸ்த்து நைன்த்தில் இருக்கும். இப்போ சிந்து சமவெளிலாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்தில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த் சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்தில் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக்ஸ் தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலபஸ் வைஸ் படித்தாலும் ஓகே தான். எப்படி பாருங்கள், சிந்து சமவெளிலாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து நைன்த்தில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான் பார்த்தீங்கன்னா செவன்த்து நைன்த்தில் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலபஸ் வைஸ் படித்தா ஓகே தான். ஒவ்வொரு டாப்பிக்லாம் பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் படித்தா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் ஈஸியாக இருக்கும். அப்படின்ற டாப்பிக்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வேர் டு ஸ்டடி கொடுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிடுவோம் இந்த இந்த டாபிக் இப்போ இப்போ படிச்சுங்க அப்படின்னு சொன்னோம்னா அப்போதைக்கு அதை வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி இந்த வரலாற்றில் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்துலேருந்து இன்றைய மாடர்ன் இந்தியா வரையும் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான நிகழ்வுகள், முக்கியமான தேதிகள் கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புவியியல். நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ஜெ ஜென்ரல் சயின்ஸாக, வரலாறா, புவியியலா, இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வேர் டு ஸ்டடி கொடுப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி கொடுப்போம். நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே, ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக கொடுத்துருப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நமக்கு டெஸ்ட் பேட்ச் வரை கனெக்ட் பண்ண போகிறோம். எஸ்ஐக்கு பிசிக்கு தனித்தனியாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா புவியியல். புவியியலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன டாபிக் இருக்குன்னு பாருங்கள். டாபிக் பாருங்கள், மக்கள் தொகை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பருவகாலம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது சிக்ஸ்த் டு டென்த் வரையும் படித்தாவே போதும். அது என்னென்ன படிக்கணும் வேர் டு ஸ்டடி நம்ம கொடுப்போம். பொருளாதாரம், இந்திய அரசியல், பொதறிவு மற்றும் நடப்பு நிகழ்வுகள். லாஸ்ட் பார்த்தீங்கன்னா பொதறிவு மற்றும் நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துறாங்க. ஓகே, இப்போ ரொம்ப நம்ம ரொம்ப முக்கியமாக இம்பார்ட்டன்ட் கோர்ஸ் படிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா புவியியல், ஹிஸ்ட்ரி, இந்திய அரசியல், பாலிட்டி, பொருளாதாரம். இது இப்படி இந்த ஆர்டரில் வாங்க. எப்படின்னா புவியியல், வரலாறு, பொருளாதாரம், இந்திய அரசியல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சயின்ஸு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள் படிங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா உளவியல். உளவியல் தான் ரொம்ப முக்கியம். எப்படின்னு பாருங்கள், ஜிகேல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாற்பது மார்க்கு கொஸ்டின்ஸ் வரும். உளவியல் பார்த்தீங்கன்னா முப்பது மதிப்பெண்கள், உளவியல் முப்பது மதிப்பெண்கள். இது பார்த்தீங்கன்னா ஜிகே பார்த்தீங்கன்னா நாற்பது மதிப்பெண்கள். நமக்கு உளவியலில் மார்க் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. எப்படின்னா அதில் வந்து ரொம்ப படிக்கணும், ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் சைக்காலஜி படிக்கிறது ஈஸி. எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஈஸி நான் சொல்ல வரல, எப்படின்னா ஈஸியாக மதிப்பெண்கள் பெற்றலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே ஓகே பேசிக் நாலேஜ் இருந்தாலே போதும், நமக்கு சைக்காலஜி ஈஸியாக நம்ம மார்க் எடுத்துடலாம். ஓகே, இந்த சைக்காலஜி பார்த்தீங்கன்னா அஞ்சு தான் பிரிச்சிருக்காங்க. என்னென்னு பாருங்கள், லாஜிக்கல் அனாலிசிஸ், நியூமெரிக்கல் அனாலிசிஸ், அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, அதே மாதிரி information handling skill, mental ability. அதாவது எப்படி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா, நியூமெரிக்கல் அனாலிசிஸ்னால் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த் ரூட் இருக்க டென்த் வரையும் இருக்க மேக்ஸ் தான். எப்படின்னா மேக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நியூமெரிக்கல் அனாலிசிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நியூமெரிக்கல் அனாலிசிஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா மேக்ஸ் தான் வரும். மேக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு எந்தெந்த மேக்ஸ் எந்தெந்த டாபிக் படிக்கணும்னு நம்ம நம்ம வேர் டு ஸ்டடி கொடுப்போம். அதில் போய் பார்த்து என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி படிச்சிருங்க. ஓகே, மேக்ஸுன்றது ரொம்ப ஈஸி தான், நல்லா படிச்சுங்க. ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸில் ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் ஒரு ரெண்டு மூணு சொல்கிறேன், அதில் பார்த்துங்க. இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா simple interest, compound interest, time and work, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக்ஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெர்சன்டேஜ், இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சுங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் அனாலிசிஸ் எப்படின்னு பாருங்கள். லாஜிக்கல் அனாலிசிஸ், அதே பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில். கம்யூனிகேஷன் ஸ்கில்குள்ளே என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலம், அதாவது தமிழ் இந்த இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய இலக்கணம், இலக்கியம் அதெல்லாம் வந்துடும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா இலக்கணம், இலக்கியம்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்டு இங்கிலீஷில் வந்துடும் இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லில். இலக்கணம்னா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம இதுக்கு படிச்சிருப்போம், அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு படிச்சிருப்போம். அதை படிச்சனால இங்கே வந்து அட்டன் பண்ணிடலாம் தமிழை பொறுத்தளவுக்கு. இங்கிலீஷை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிராமர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அதாவது இடியம், பிரேசஸ்ஸு, கொஸ்டின் டேக்ஸு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக்ஸ் இருக்குது இங்கிலீஷில். இது வந்து நம்ம என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி வேறு ஸ்டடி கொடுத்துட்றோம், அதை வச்சு நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகே, இங்கிலீஷில் ஒரு குறிப்பிட்ட கொஸ்டின்ஸ் வரும், தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கொஸ்டின்ஸ், ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வரும், நீங்கள் படிச்சுங்க. ஓகே, அதுக்கு வேறு ஸ்டடி கொடுக்குறோம், அதை வச்சு நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகே, அது பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் ஸ்கில்லு, அது பார்த்தீங்கன்னா மனத்திறன், மென்டல் எபிலிட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஜிக்காக mental ability, logical analysis, information ஹேண்ட்லிங்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசனை பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப ஈஸி தான். ஓகே, இவ்வளோ தான் மொத்தமே பார்த்தீங்கன்னா TNUSRB SI சிலபஸ்க்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். எப்படின்னா தமிழில் பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின்ஸ் வரும், நாற்பது நாற்பது மதிப்பெண்கள் எடுத்தால் போதும். அதனால் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் டு டென்த் வரையும் ஃபுல்லாக படிக்கணும்னு அவசியம் இல்லை, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு பக்கம் போனோம்னா ஜிகே சைக்காலஜின்னு ரெண்டு பகுதியாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஜிகேல எண்பது கொஸ்டின் வரும், சைக்காலஜியில் அறுபது கொஸ்டின் வரும். ஆஃப் மார்க் தான், ரெண்டு கொஸ்டின் ஆஃப் மார்க் தான். அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கொஸ்டினில் ஆஃப் மார்க்னால் எழுபது மார்க் எடுக்கணும். அது எழுபது மார்க் கொஸ்டின் இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் முக்கியமாக இருபத்தஞ்சு கொஸ்டின் இருபத்தஞ்சு மார்க் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அவசியம் இல்லை, நாற்பது கொஸ்டின் தான் எடுக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டாக படித்தா போதும். ஆனால் ஜிகே ரொம்ப முக்கியம். ஜிகே தான் கட் ஆஃபை உங்களே வேலையை ஜா தீர்மானிக்க போகிறது. ஓகே, நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்கள் படிச்சுக்கோங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா TNUSRB எஸ்ஐக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்குங்க, ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பிசிக்கு அந்த அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐ, பிசி இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்ம அனாலிசிஸ் கொடுப்போம், வீடியோ கொடுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா போய் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம எஸ்ஐ ப்ரிப்பேர் பண்ண எஸ்ஐ பிசி ப்ரிப்பேர் பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.